ரவி மோகன் தயாரித்த முதல் படம். முதல் படத்திலேயே பொண்டாட்டி கொடுமையா? ரவி மோகன் தனது பெயரில் ravi mohan studios என்ற தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கியிருக்கிறார். இந்த ஸ்டூடியோவின் திறப்பு விழா நேற்று, அதாவது ஆகஸ்ட் 26ஆம் தேதி மிகவும் பிரம்மாண்டமான முறையில் தொடங்கப்பட்டது. இந்த விழாவில் ரவி மோகன் குடும்பத்துடன் கலந்து கொண்டு சிவகார்த்திகேயன், எஸ்.ஜே. சூர்யா, ரவி மோகனின் தோழியும் பாடகியுமான கெனிஷா என பலரும் கலந்து கொண்டார்கள். இப்படி இருக்கையில் அவரது தயாரிப்பு நிறுவனத்தின் மூலம் படத்தின் ப்ரமோஷன் வீடியோ ரிலீஸ் செய்யப்பட்டது. வழக்கமாக சின்னத்திரை நிகழ்ச்சிகளுக்கு, குறிப்பாக ரியாலிட்டி ஷோக்களுக்கு தான் ப்ரமோஷன்கள் ரிலீஸ் செய்யப்படும். பிக் பாஸ் போன்ற அதிகமான ரசிகர்கள் பார்க்கும் ரியாலிட்டி ஷோவுக்கு ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 3 ப்ரமோக்களும் அதிகபட்சம் 4 ப்ரமோக்களும் ரிலீஸ் செய்யப்படுகிறது. ஆனால் படங்களுக்கு எப்பொழுதும் ட்ரீசர் மற்றும் ட்ரைலர் வெளியிடுவதுதான் வழக்கம். ஆனால் ரவி மோகன் ஸ்டுடியோவில் தயாரிப்பில் உருவாகியுள்ள புரோகோட் படத்தின் ப்ரோமோ இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த திரைப்படம் இயக்குனர் கார்த்திக் யோகி எழுதி இயக்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. படத்தில் ரவி மோகன், எஸ்.ஜே. சூர்யா, அர்ஜுன் தாஸ், இயக்குனர் பேரரசு, உபேந்திரா, கௌரி பிரியா, மாளவிகா மனோஜ், ஐஸ்வர்யா ராஜ் என பலரும் இணைந்து நடித்துள்ளனர். புரோமோவை பார்க்கும் பொழுது என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா என்று ஜாலியாக இருக்கும் கணவர்களின் மனநிலையை பிரதிபலிப்பது போல உள்ளது. இந்த புரோமோ ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுள்ளது. குறிப்பாக புரோமோவில் இடம்பெற்றுள்ள இளையராஜாவின் பாடல் பலரும் படத்தின் கதையை ஊகிக்க வைக்க முடியும்படியாக உள்ளது என கமெண்ட் அடித்து வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் எஸ்.ஜே. சூர்யாவுக்கு கெட்டப் மிகவும் சிறப்பாக இருப்பதாக பலரும் கூறி வருகின்றனர். புரோமோ மொத்தம் 5 நிமிடம் 15 நொடிகளுக்கு ரிலீஸ் செய்யப்பட்டுள்ளது. பலரும் புரோமோவை பார்த்துவிட்டு படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் என கமெண்ட் செய்து வருகின்றனர். ரவிமோகன் ஸ்டுடியோவில் இந்த கதையை தயாரிப்பதற்காக முக்கியமான காரணம் ஆர்த்தியை பழிவாங்க வேண்டும் என்பதற்காகவே ரவிமோகன் இந்த கதைக்கு ஓகே சொல்லியிருப்பார் என்று பலரும் சமூக வலைத்தளங்களில் பேசப்பட்டு வருகிறது. இதற்கு ரவிமோகனின் முன்னாள் மனைவி ஆர்த்தி என்ன பதிலடி கொடுப்பார் என்றும் காத்து கொண்டிருக்கின்றனர்.